Tamilanda Rameshக்கு இந்த பாட்டை ப்ளே பண்றதுக்காகவே ஒரு ஃபேக் கல்யாணம் பண்ணணும் அப்படி
ஃபேக் கல்யாணம்.
அப்படின்னு சொல்லி அந்த ஃபேக் இப்பெல்லாம் ஒரு ட்ரெண்ட் போகுது தெரியுமா?
என்னது?
நீங்க கவனிச்சீங்களா?
கவனிக்கல.
ஃபேக் வெட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் இருக்கு.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி இருக்கும், அந்த மண்ணோட
சொல்லுங்களேன்.
உம்
ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இப்போவுமே எங்க கல்யாணம் நடந்தாலுமே இந்த வருஷம் நான் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணம், ரிலேட்டிவ்ஸோட கல்யாணம் அட்டன் பண்றப்ப அந்த ஸ்பீக்கர்ல வந்து நம்ம ஒரு பாட்டு கேட்போம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா கம்பல்சரி இந்த பாட்டு இருக்குன்னு வாங்களா, அது வந்து இந்த பாட்டு. ஒரு மேல
தஞ்சாவூர் மேளம் கொட்ட தமிழ்நாடே வார்த்தை வாழ்த்து சொல்ல சிவகாசி வேட்டு சத்தம் ஊரை கிழிக்கும் கரை நீ பெண்ணே உனை தீண்டும் அலையாய் நானே ஓ நுரையாக நெஞ்சம் குதிக்க.
அந்த படம் தெரியும். இன்ஸ்டா ரீல்ஸ் ஸ்வைப் பண்ணும்போது அந்த லைன் ஞாபகம் வருது.
இன்ஸ்டா ரீல்லையே அவ்வளோக்கா வந்தது கிடையாது.
தொலையும் நொடி
படத்துக்கு அப்புறம் வந்து kabilan வந்து விஜய்க்கு எழுதவே இல்லை.
ஞாபகம் உன் ஞாபகம் அது முடியாத முதலாகும்.
ம்.
அதுல அந்த பாட்டுல உங்களுக்கு பிடிச்ச வரி என்ன?
ஓரிங்காரமே.
ஓரிங்காரமே
வணக்கம், நான் ஆர்ஜே கனா பேசுறேன். Tamilanda Ramesh கூட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ பண்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவர் யாரு? ஹாய்.
வணக்கம், நான் தான் உங்கள் Tamilanda Ramesh. சொல்லுங்க கண்ணா.
ஸோ வந்து எப்பவுமே அண்ணன் தான் நம்ம கிட்ட ஷீட்ஸ் தூக்கிட்டு வந்து நாம ஒரு கேம் விளையாட போறோம், வாங்க பாட்டி அப்படின்னு கூப்பிடுவாப்ல. இன்னைக்கு நாம வந்து ரோல் ரிவர்சல் பண்ணி வாப்பா உன்னுடைய பாய்சனை நான் உனக்கே டேஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். பட் இதை அவர் அல்வா மாதிரி சாப்பிட்டுருவாரு. ஒரு பையன் ரொம்ப மனசார அந்த கமெண்ட்ல ஹார்ட்லாம் விட்டு எழுதியிருக்காப்ல, அண்ணே நீ பாட்டையே டைரக்டா போடு, அந்த அக்காவை பாட சொல்லாத. அதை கருத்தில் கொண்டு பாடாம இருப்பேன்னு நினைச்சீங்க அப்படின்னா சாரி, நான் பாடினே தான் இருப்பேன். வாங்க கண்டென்ட்குள்ள போவோம்.
நீ எங்க இருந்து ஒண்ணும் தேடுறதுல.
ம்.
நம்ம நம்மளோட டைம்ல, அதாவது நம்ம ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதோ இல்ல நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதோ நம்ம கேட்டு ஊறின பாடல்கள் இப்போ it's not in flow.
ம். ம்.
Even though இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் நிறைய பாடல்கள் தோண்டி தோண்டி எடுத்தாலும் இந்த ஒரு அஞ்சு பாட்டு மட்டும் ஒரு லேயர்ல இல்லவே இல்லை அப்படின்னு என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த அஞ்சு ஷீட்ல எழுதுங்க பாப்போம்.
ம். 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 இல்ல அஞ்சு பாட்டை பத்தி.
ஆமா,
Aasai Pulveli,
ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன படம்?
அட்டகத்தி.
ஓகே,
Aasai Or Pulveli,
ம்.
அதுல அந்த பாட்டுல உங்களுக்கு பிடிச்ச வரி என்ன?
ஓரிங்காரமே
ஓரிங்காரமே.
என் நெஞ்சில் மௌனமாக கேட்குமே ஆகாய மழையில் நீராடும் கூந்தலும் மீசையும் இளமை தூக்கத்தில் இரண்டு ஏக்கங்கள் விழித்து பார்த்ததால் வண்ணங்கள் விரல்கள் கோர்க்கலாம் திசைகள் மீறலாம் காற்றுக்கு இல்லை இல்லையே.
நெஞ்சில் நமாக. ம். கூந்தலும் மீசையும் காற்றுக்கு.
நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா?
Kabilan எழுதின ஒரு பாட்டு. ஸோ அந்த படம் பார்க்குறப்ப வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த படம் பார்க்கணும்னு ஃபீல் ஆக வந்ததே வந்து இந்த பாட்டு தான்.
ம்
ரொம்ப ஸ்லோவாக ஒரு மெலடி இருக்கு, அது ரொம்ப வார்த்தைலாம் ரொம்ப எளிமையாக இருக்கு. ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக வந்து பிக்சரைஸும் பண்ணியிருந்தாங்க.
விரல்கள் கோர்த்துதான் திசைகள் மீறலாம்.
சரி, சன் மியூசிக்ல அடிக்கடி போடுற ஒரு பாட்டுன்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் போய் அட்டகத்தி பார்த்தேன் தேட்டரில்.
ஆமா,
அதுதான் என்னுடைய ஞாபகம்.
சூப்பர்.
காற்றுக்கு எல்லை இல்லையே.
ம் ம் ம்
ரேண்டமா ஆரம்பிச்சாலும் ஓகே. இப்ப Tamilanda Ramesh ஓட பாட்டு ஃபர்ஸ்ட் பாட்டு கேட்கலாம். பட்டாம்பூச்சி கூப்பிடும் போது பூவே ஓடாதே, காதல் தேனை சாப்பிடும் போது பேசக்கூடாதே.
கரெக்ட், அந்த பாட்டு தான்
ஆஹா, போடுங்க. கருத்து வச்சிருப்பீங்களே ஏதாவது?
நான் வச்சிருக்கேன். அந்த பாட்டோட லிரிசிஸ்ட் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயோ ஐயோ, ட்விஸ்டுக்கே ட்விஸ்ட் கொடுக்குறாரு
ம். ஆக்சுவலா ஒரு கோயின்சிடன்ஸ், இந்த பாட்டோட லிரிசிஸ்ட் தான் அந்த பாட்டுக்கும் லிரிசிஸ்ட்.
கபிலனா?
ஆமா.
ஓகே.
பட்டாம்பூச்சி கூப்பிடும்போது பூவே ஓடாதே.
ஏய், அழகா எழுதுறாருப்பா. எளிமையான தமிழ் வார்த்தைகள், பட்டாம்பூச்சி, ஆசை, காத்து, இப்படியே முடிச்சிடுறாரு. நைஸ்.
ம்.
சொல்லுங்க.
காதல் தேனை சாப்பிடும் போது பேசக்கூடாதே.
அதுல ஒரு லைன் வரும், மாலையில் பொன் மாலையில் உன் மடிமீ.
மீது.
ஆ.
மாலையில் பொன் மாலையில் உன் மடி மீது விழுவேன்.
அந்த லைன்லாம் போறப்ப அந்த ஒரு பீரியடா ஒரு ட மியூசிக் இருக்கும்ல. ஸோ அது வந்து என்னோட லெவன்த் ஸ்டாண்டர்டு அந்த படிச்ச அந்த பீரியடுக்கு வந்து கூட்டு போகும்.
மார்பினில் உன் மார்பினில் நான் மருதாணி மழைதான்.
படத்துக்கு அப்புறம் வந்து kabilan வந்து விஜய்க்கு எழுதவே இல்லை.
ஞாபகம் உன் ஞாபகம் அது முடியாத முதலாகும்.
அடுத்து நான் எழுதுன லிஸ்ட்ல இருந்து ஒரு பாட்டு.
Iravaaga Nee அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. இந்த பாட்டை பத்தி நீங்க தான் சொல்லுங்க, எனக்கு தெரியல என்ன பண்ணு தெரியாது.
ம், பாட்டே தெரியாதா? வாவ், இதுதான் நான் எதிர்பார்த்த கண்டென்ட். ரமேஷுக்கே தெரியாத சில பாடல்கள் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு பீத்திக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
இரவாக நீ நிலவாக நான் உறவாடும் நேரம் சுகம்தானடா, தொலையும் நொடி கிடைத்தேனடி, இதுதானோ காதல்.
என்ன படம் என்ன கேட்டதே இல்லை, இப்படி ஒரு பாட்டு இருக்குன்னே தெரியாது,
கேட்டதே இல்லையா? எப்படி?
சத்தியமா தெரியாதுங்க.
இதுதான் கீர்த்தி சுரேஷுடைய லான்ச் மூவி, டெபியூ மூவில விக்ரம் பிரபு அண்ட் கீர்த்தி சுரேஷுடைய ஒரு பியூட்டிஃபுல் ரொமான்டிக் சாங். கேமராமேனும் வந்து ஏன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. அண்ணா, உங்களுக்காக இந்த பாட்டு தெரியுமா?
இதுதான் தவறான செயல்.
அந்த படம் தெரியும்.
கரை நீ பெண்ணே உன்னை தீண்டும் அலையாய் நானே ஓ நுரையாக நெஞ்சம் குதிக்க.
இன்ஸ்டா ரீல்ஸ் ஸ்வைப் பண்ணும்போது அந்த லைன் ஞாபகம் வருது.
இன்ஸ்டா ரீல்லையே அவ்வளோக்கா வந்தது கிடையாது.
தொலையும் நொடி
ரொம்ப சிம்பிளான lines. And then I think வந்து ஜிவி பிரகாஷோட மியூசிக், ஜிவியும் சைந்தவியும் பாடியிருப்பாங்க.
ம்.
அந்த அவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்ல தாண்டவம் படத்துலயும் சரி, இந்த படத்துலயும் இந்த பாட்டு, அப்புறம் வந்து என்ஹெச் ஃபோர்ல வர பாட்டு.
ம். ம். ஃபோர்ல யாரோ இவன்.
ஆ ஸோ அவங்க ரெண்டு பேரோட வாய்ஸ் காம்பினேஷன் சாங்ஸ் எனக்கு பயங்கர இஷ்டம்.
ம்.
அதுல இந்த பாட்டு ஏன் அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னாக்கா, மாதிரி சூதிங்கா இருக்கும்.
ம்.
இப்போ நான் பாடும்போது இரவாக நீ நிலவாக நான், அப்போ அந்த டைம் அந்த ராத்திரி நேரத்துல எந்த ஒரு டெம்போல ஆக்சுவலி ஒரு பாட்டு இருக்கணுமோ அந்த டெம்போல சிம்பிளா இதெல்லாம் தான் நான் யோசிக்கிறதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோட விஷுவலைசேஷன்ல கூட அவங்க வந்து நேச்சர் கூட ரொம்ப பிளசண்டா எக்ஸ்ட்ரா வேகண்டா இல்லாம ஒரு சிம்பிள் சாங்கா எனக்கு தோணும்.
ம். ம்.
இரவாக நீ.
வந்து ஒரு லைன் கூட அதுல வரும், கரை நீ பெண்ணே உன்னை தீண்டும் மலையாய் நானே, ஓ நுரையாகி நெஞ்சம் குதிக்க, ஒன்றோடு ஒன்றாய் கலக்க, என் உயிரே காதோடு காதல் உரைக்க. அழகான பாட்டு.
பியூட்டி.
ரமேஷனுடைய அடுத்த நான்கு நாட்களுக்கான ஒரு பாடலை கொடுத்து விட்டு மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ம். <laughs> ம்.
உம்
பூவினை அப்படின்லாம் எனக்கு என்ன தெரியும்? பூவினை அப்புறம் ரெண்டு மூணு தெரியாது, சத்தியமா தெரியாது,
பூவினை திறந்து கொண்டு.
என் நெஞ்சு நெருப்பா கொதிக்குதே.
Lottery, today is the day of my life, I am super happy. இந்த பாடல் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரேயா கோஷல் அண்ட் வந்து ஸ்ரீனிவாஸ் சார் பாடின ஒரு பாடல், ஆனந்த ஆனந்த தாண்டவம் ஒரு படம் இருக்கு தெரியுமா?
சத்தியமா தெரியாது. ஆனந்த தாண்டவம்லாம் காண்கிறேன் கனா காண்கிறேன், அதுதான் நம்ம தெரியும்.
கனா காண்கிறேன் கனா காண்கிறேன். அதே படத்துல அதே படத்துல தமன்னா கூட இந்த பாட்டு வரும்.
பூவினை திறந்து கொண்டு
ஓ,
பூவினை திறந்து கொண்டு போயொழிந்த வாசமே வாசனை
எனக்கு அந்த படத்தை தமன்னாவே பிடிக்காது.
உனக்கென்ன கோபமே, விதி என்னும் ஆற்றிலே மிதக்கின்ற இலைகள் நாம் நதி வழி போகின்றோம், எந்த கரை சேர்கின்றோம். அந்த அன்பிரடிக்டபிலிட்டி ஆஃப் லைஃப், எவ்வளோ சிச்சுவேஷன்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ்.
ஓ, இது இந்த பாட்டு தானா?
ஆமா, ஆ தண்டவாளம் பக்கம் பக்கம் ஒட்டிக்கொள்ள நியாயம் இல்லை.
ஆனா நான் எங்கேயோ கேட்டிருக்கேன் இந்த லைன்ஸ்லாம் வந்து யாரோ ஒரு ம்.
ஸோ எப்படி சொல்லுவாங்கன்னா, தமன்னா வந்து அதை ப்ரூவ் பண்ற மாதிரி, லைக் தண்டவாளம்னா என்ன ஒட்டிக்கணுமா இல்லையே, கூடவே அந்த பேரலா போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஹேட்ரடுக்கு ஏத்த மாதிரி வரிகள்.
ம். ம்.
தண்டவாளம் பக்கம் பக்கம்.
அந்த படத்துல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு வந்து கனா காண்கிறேன் பிடிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ இதுவும் பிடிக்கும்.
ம். அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த பூவினை பாட்டு பிடிக்கும்.
யா, ஆக்சுவலி கனா காண்கிறேன் பத்தியுமே நம்ம பேசலாம்.
ம். கனா காண்கிறேன்ல வந்து ஸோ அந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி இருக்கும்.
அந்த
அந்த மண்ணோட ஸ்பெஷாலிட்டி இருக்கும்.
உம்
இப்பவுமே எங்க கல்யாணம் நடந்தாலுமே, இந்த வருஷம் நான் வந்து நெறைய ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணம், ரிலேட்டிவ்ஸோட கல்யாணம் அட்டெண்ட் பண்றப்ப, அந்த ஸ்பீக்கர்ல வந்து நம்ம ஒரு பாட்டு கேட்போம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா கம்பல்சரி இந்த பாட்டு இருக்குன்னுவாங்கல்ல. அது வந்து இந்த பாட்டு. ஊர் மேளம்.
தஞ்சாவூர் மேளம் கொட்ட தமிழ்நாடே வார்த்தை வாழ்த்து சொல்ல சிவகாசி வேட்டு சத்தம் ஊரை கிழிக்கும் தென்னாட்டு நெய்யின் வாசம் செட்டி நாட்டு சமையல் வாசம் நியூயார்க்கை தாண்டி கூட மூக்கை துளைக்கும்.
என்ன லைன்ஸ் ஐயய்யோ! நான்லாம் வந்து மிரண்டேன். என்னடா இப்படி நம்ம நம்ம ஒரு வேள ஒரு வாழ்க்கையில வந்து கல்யாணம் பண்ணா, இந்த பாட்டு கண்டிப்பா பிளேலிஸ்ட்ல இருக்கணும்னு நான்லாம் ரொம்ப பாட்ட கேட்ட உடனே ஃபீல் பண்ண ஒரு பாட்டு வந்து இதுதான்.
இல்ல Tamilanda Rameshக்கு இந்த பாட்டை ப்ளே பண்றதுக்காகவே ஒரு ஃபேக் கல்யாணம் பண்ணணும் அப்படி
பியூட்டிஃபுல்ங்க. ஐயோ! ம். ஃபேக் கல்யாணம். <laughs>
அப்படின்னு சொல்லி அந்த ஃபேக் இப்பெல்லாம் ஒரு ட்ரெண்ட் போகுது தெரியுமா?
என்னது?
நீங்க கவனிச்சீங்களா?
கவனிக்கல.
ஃபேக் வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்ட் இருக்கு.
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சோ என்ன பண்றாங்கன்னா கல்யாணமே தேவையில்லை, ஒரு பொண்ணு மாப்பிள்ளைன்னு யாருமே கிடையாது.
ம். ம்.
பட் அது வந்து ஒரு வெட்டிங் ஈவெண்ட் மாதிரி நடத்தி, எதுக்கு அப்படின்னா whoever wants to dress like different டிஃப்ரெண்டா உங்களுக்கு வந்து கல்யாணம் மாதிரி வந்து சங்கீத்துக்கு மெஹந்திக்கெல்லாம் நம்ம எப்படி ட்ரெஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போறதுக்கு ஒரு ரீசன்.
ம். ம். எது இதுவா? ஏங்க என்னங்க?
ஆமா, இது ஃபேக் வெட்டிங் ஒரு கான்செப்ட் இருக்கு,
ஐயய்யோ!
ஐயோ, உனக்கு என்ன
ரொம்ப <laughs> தெரியாது சத்தியமா.
தெரியாதா? சென்னையில நடந்தது. அண்ட் then பீப்புளுடைய அதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, பீப்புளுக்கு என்னன்னா நமக்கு தெரியாத நிறைய பேர் வருவாங்க, ரேண்டமா பீப்புள் will come. But நான் வந்து அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போய்க்கலாம், கல்யாணம் மாதிரி ஒரு ஃபீல், டிஜே இருக்கும், மெஹந்திக்கு பாட்டு இருக்கும்,
ஆனா எனக்கு புரியலையே. அங்க போய் என்ன பண்ணுவீங்க? அங்க போய் சும்மா அப்படியே உட்கார்ந்துட்டு சாப்பிட்டு வருவாங்க.
சாப்பிட்டுட்டு வருவாங்க.
அவ்வளவுதான்.
அதுக்கு நீ தான் காசு கொடுக்கணும், அது வேற விஷயம்.
என்னங்க? அதுக்கு நானே வீட்ல சமைச்சு நான் இது பண்ணுவேன். இது இதுல என்ன என்ன காரணம் இருக்கு? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
Welcome to two thousand twenty five Ramesh. வாழ்க்கையில நிறைய பார்க்க வேண்டியிருக்கு.
ஐயய்யோ! நான் வந்து <laughs> நான் வந்து என்னுடைய ஊரோடும், உறவோடும், என்னுடைய நண்பர்களோடும் நான் பாட்டுக்கு தனி ஒரு உலகத்துல சந்தோஷமா இருக்கேன். இந்த மாரியான விஷயங்கள்லாம் வேணாம்.
ஆக்சுவலி அதுதான் வந்து ஒரு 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 எனக்கு எனக்குமே அப்பப்ப பெயின்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
என்னடா இது, இருக்கிற கல்யாணத்துக்குலாம் போக மாட்டேங்கிறோம், கூப்பிடுற கல்யாணத்துக்குலாம் யாரும் போறது இல்ல.
ம். அ எப்படியும் ஒவ்வொரு வெட்டிங்கையும் ஒரு ஒரு ஈவென்ட் போறப்பயும் புது புது ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள் பாண்ட் உருவாகும்.
ஆமா ஆமா,
புதுசா ஒரு நாலு ஃபிரெண்ட்ஸ் நமக்கு கிடைக்க போறாங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம்.
கரெக்ட் கரெக்ட்.
திருப்தியா வாழ்த்திட்டு வரப்போறோம். அ அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும் ஒரு இடத்துல. ஆனா இந்த மாரிலாம் உருவாக்குறப்ப என்ன கலிகா
யாரு சாமி நீ, எதுக்குடா என்னடா பண்றீங்க அப்படின்னு இருக்குமா?
கலிகாலம்பா அப்படின்ற Nageswar சொல்லுவாங்க பாருங்க.
Very true. ஸோ யா, அங்க இங்க போறதுக்கு ஒரே ரீசன் நம்ம காசு கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான்.
ம். ம்.
அண்ட் then நிறைய பேர் வருவாங்க, நம்மளும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போய்க்கலாம், புதுசு புதுசா மாடல் பார்த்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
நான் போகல ப்ரோ, ஜஸ்ட் அது ஒரு அப்படி அப்படி மலைச்சாரல் மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் தூவிருக்கேன் நான்லாம் போல.
ம். அப்படியா?
ஓகேவா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
லட்சம் கலோரி ஒற்றை முத்தத்தில் இதழ் ஒட்டும் சத்தத்தில்.
இந்த பாட்டு தெரியுமா?
ஏன் ஏன் தெரியாது? கரை நீ பெண்ணே உன்னை தீண்டும் மலையாய் நானே, ஓ நுரையாகி நெஞ்சம் குதிக்க, ஒன்றோடு ஒன்றாய் கலக்க, என் உயிரே காதோடு காதல் உரைக்க.